அனைவருக்கும் வணக்கம் ராகு கேது பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத ராகு கேது பயிற்சி வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கும் இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட் ஆன பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை

ஸ்பீடாக பாவித்து பலன்களை கொடுக்கும் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம டிடில கிளியரா நம்ம பார்க்கலாம் பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம் ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீடியே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நட்சத்திர வரிசையில இருபத்தி ஓராவது நட்சத்திரமா வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம் சனி பகவானுடைய ராசியில சூரிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அதிகமான ஆளுமை தன்மை இருப்பாங்க எல்லாத்தையும் இருக்கும் எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் அதை எளிமையா ஹேண்டில் பண்ணுவாங்க அந்த ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கும் ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப ஹேண்டில்

ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டோம்னாலே நிறைய போராட்டம் தான் இருக்கும் போராடி ஜெயிக்கிற ஒரு நட்சத்திரம்னா அது உத்ராட நட்சத்திரம் இந்த போர் குணம் சூரியனுடைய அந்த தன்மை அது வந்து உத்திராடத்துக்கு முழுமையா உண்டு அதே மாதிரி யோசனை எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் எல்லா விஷயத்து மேலயும் அப்படியே கொஞ்சம் அதிகாரம் செலுத்துவாங்க உடைய வார்த்தைகளும் பார்த்தோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை ஒரு நாலு பேர் செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க இந்த மாதிரி ஆள் பலம் சொல் பலம் இதெல்லாம் இவங்களுக்கு அதிகமா உண்டு நீதி நேர்மை தவறாதவங்கன்னு சொல்லலாம் ஏன்னா உத்ராடம் சூரியனுடைய நட்சத்திரம் சனி பகவானுடைய ராசி மகர ராசி நீதி தவறாதவங்க நீதிக்கு புறம்பா எதையும் செய்யாதவங்க உண்மை நேர்மையா இருக்கணும் அப்படின்னு அதிகமா விரும்பக்கூடியவங்க பொய் சொன்னா பிடிக்காது பொய் சார்ந்த விஷயங்கள ஈடுபட மாட்டாங்க மனசுல பட்டதை அப்படியே பழிச்சுன்னு சொல்லிடுவாங்க இது வந்து இந்த உத்திராடத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய தனித்துவமான தன்மைகள் இப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத செக்மெண்ட் வைஸா டிடி எல்லாம் கிளியரா நம்ம இப்ப பார்க்கலாம் ராகு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல போஷன் எடுத்திருக்காரு கேது பகவான் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல ஜாதகத்துல ராகு கேது தோஷம்னு நம்ம கோச்சார ரீதியா எடுக்கும் போதும் இது அவ்வளவு சிறப்பு பலன்களை தரது இல்ல ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில ராகு வந்துருவாரு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பம் நமக்கு சுபமாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கறத குரு பார்வை நமக்கு எஸ்டிமேஷன் பண்ணுது அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நமக்கு அது பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது த எண்ட் ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறத அந்த குரு பார்வை நமக்கு இன்டிமேஷன் பண்ணுது அதில் குரு பார்வை வாங்கி ராகு பகவான் மேஜரா ட்ரபிள் கொடுக்கறது இல்ல அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன ஒரு விஷயம் அடுத்த சனி மூன்றாம் இடத்துல நம்முடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல நல்ல பலமான அமைப்பில் இருக்காரு ஸோ அதுவும் நமக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் நான் சொல்லுவேன் பாதிப்பில இருந்து இப்போதான் நம்ம அப்படியே கொஞ்சம் விலகி வரும் ஆனால் ராகு கேது டூ அண்ட் எயிட்ல என்ட்ராயிட்டாங்க அது அவ்வளவா சிறப்பு இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற சனியும் ஆறாம் இடத்துல இருக்கிற குருவும் நமக்கு பேவரபுளா இருக்காங்க அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதனால மேஜரான ட்ரபிள் மேஜரான பிரச்சனைகள் எதுவும் நமக்கு இருக்காது எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் எல்லாத்தையும் அழகா நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிடுவோம் நீண்ட நாள் போராட்டங்கள் அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா குறைஞ்சிடும் அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இவ இந்த ராகுக்கு எதுவும் பேர்ச்சியா செக்மெண்ட் வைஸ் நம்ம ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ராகு வீது பயிற்சி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் போது நம்ம உத்தியோகம் பாக்குற இடமா இருக்கட்டும் இந்த ரெண்டு இந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இருக்கணும் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதனால சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரிச்சு செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம் கோபமான வார்த்தைகளை குறைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கும் அதே போல குருவுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல பதியும் குரு குருவுடைய ஐந்தாம் பார்வை நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவன ஜீவனஸ்தானத்தில் பதிவு இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம் இந்த நேரத்தில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய டாஸ்க் இருக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்கும் ஆனால் அதை நம்ம ஜாலியாக அப்படியே அதை கடந்து வருவோம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் ஆனால் அது நமக்கு பெரிய சுமை மாதிரிலாம் தெரியாது அதை நம்ம அப்படியே எளிமையாக ஹேண்டில் பண்ணி அதை நமக்கு சாதகமாக மாற்றி அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம் அதில் தொழில் உத்தியோக ரீதியாக ப்ரெஷர் இருந்தாலும் அது நமக்கு பெரிய அளவில் பாதிப்புல கொடுக்கல நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் இது சார்ந்த வகையில ஒரு சுப செய்தியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் ரொம்ப நாளா நீங்க தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டு அதை இப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்ப கிடைக்கும் என்ன ஒரு பெரிய மைனஸ்னா நிறைய பேருக்கு வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மென்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த கடன் சுழல்ல போய் அதிக பேர் மாட்டிக்காதீங்க அதை மட்டும் நான் கொஞ்சம் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு போகும்போது ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துது அதையும் ரெண்டாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் ராகு கேது என்றாகும் போதும் பார்த்தோம்னா நம்முடைய பர்சனல் லைஃபுக்காக நிறைய

அது விஸ்வரூபம் எடுக்காம நம்முடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நம்முடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு மீறாம இருந்து கடன் அதை வாங்குறோனாக்கில் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும் அதே போல இந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க இந்த சக ஊழியர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும் உங்க கூட ஒர்க் பண்றவங்களோட கொஞ்சம் அனுசரிச்சு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த மாற்றம் இப்ப சிறப்பான முறையில் ஏற்படும் உத்தியோக மாற்றம் ரொம்ப சூப்பரா இருக்கும் இப்ப இருக்கிற பொசிஷன்ல இருந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொஞ்சம் மூவ் ஆன் ஆகுறதுக்கான ஆப்பர்சூனிட்டيزலாம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த வகையில இடமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அந்த அரசாங்க ஊதியத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆகுற ஒரு ஆப்பர்சூனிட்டيزலாம் கிடைக்கும். அது ஆல்மோஸ்ட் நமக்கு பெருசா நெகட்டிவா இருக்காது. எல்லாமே நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். அதான் அந்த இடமாற்றம் கூட நமக்கு ஃபேவர்தான். அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ராகு கேது பேர்ச்சி உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் உறுதிப்படுத்துது. அதான் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்புகள் கிடைச்சிரும் கிடைச்சிடும் உத்தியோகம் முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான சைடா அமைது ஓவரால அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் பிரஷரா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அது நமக்கு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது அதை அப்படியே அழகா நம்ம மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் சோ அந்த லெவல்ல தான் இருக்கு அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கும்போது இந்த டைமிங்ல ரெண்டாம் இடத்துல ராகு குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இந்த அமைப்பு நம்ம பொதுவாக அனலைஸ் பண்ணும்போது பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடி நிறைய பேருக்கு ஏற்படலாம் ஆல்ரெடியே நிறைய பேர் பொருளாதார நெருக்கடியில தான் இருப்பீங்க ஏன்னா ஏழரை சனி பொருளாதார ரீதியாக ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுக்குள்ள கொடுத்துட்டு போயிடுச்சு ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தோன்னா ரிலேட்டடா நிறைய தேவைகள் ஏற்படும் குடும்பத்துல நிறைய வியச்சல வரிசையா ஒன்று மாத்தி ஒன்று வந்துகிட்டே இருக்கும் குடும்பம் சார்ந்த வகையில் நிறைய சுபமாற்றங்களை செய்யறதுக்கான முயற்சிகளை செய்வோம் ஆனா அதுல ஒரு விதமான குழப்பத்தன்மைகள் நிச்சயமாக நிலவும் ஆளாளுக்கு ஒரு ஒரு டிசிஷன் சொல்லுவாங்க ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை இதுல ஏற்படுது ஆனா சுபமாற்றத்துக்கான பேச்சுவார்த்தை சுபமாற்றத்துக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையுது சோ அது சம்பந்தமான சிந்தனைகள்லாம் ஏற்படுது ஆனா அதை நம்ம செயல்படுத்துறதுல கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது ஆனா குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழப்பத்தோட சுபமாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில நிறைய ஏற்ற நிகழ்வுகள் இருக்கும் ஆனா நம்ம எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம் ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் நமக்கு நல்ல நிலையில் இருக்காரு அதுல முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நீ என்ன முயற்சி பண்ணாலும் சரி அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அதுல பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கிற நெருக்கடியை நம்ம புல்பில் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம் அதுல வெற்றியும் அடைவோம் அது நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரா தான் இருக்கு அதே சமயத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில தொடர்ச்சியா விரைய செலவுகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் அஷ்டமத்தில் இருக்கிற கேது தேவையில்லாத தண்ட விரை செலவுகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது யாரை நம்பியும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஓப்பன் டு ஓபனா சொல்லாதீங்க உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குனாக்கா அதை வெளிப்படையா யாரையும் சொல்லாதீங்க அதுல உங்களுக்கே அது உள்டாவா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சீக்கிரட்டா கொஞ்சம் சேஃபா நீங்க ஹேண்டில் பண்றது நல்லது அதே மாதிரி இந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸ் மெம்பர்ஸ்குள்ள அந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த குடுத்தல் வாங்கலை ஏற்படுத்தி அந்த உறவு நிலையில ஒரு சில முரண்களை ஏற்படுத்தலாம் சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ட்ரை பண்ணனும் மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த வகையில் ட்ரபிள் இருக்கும் ஆனால் அதை நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம் ஓரளவுக்கு அதை நம்ம அப்படியே மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு போறதுக்கான சுச்சுவேஷன்லாம் சிறப்பான முறையில் ஏற்படும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு கேது இந்த ரெண்டு கிரகத்துடைய திசை அப்படி இல்லைன்னா புத்தி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் தலைகீழாக இருக்கும் கொஞ்சம் ட்ரபிள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் மற்றபடி மற்ற திசைகள் ஏதாச்சும் நடக்குதுன்னா அதில் மேஜரான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு விதமான குழப்பத்தன்மையை ஏற்படுத்தும் குடும்பத்துல ஒரு மாதிரி சலசலப்பு ஆளாளுக்கு ஒன்று ஒண்ணு சொல்ற ஒரு அமைப்பு யாரும் உங்களுடைய கருத்துக்கு ஒத்து வராத சூழ்நிலை இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு பேத்துல போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணது ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பம் சார்ந்த வகையில கவலைகளையும் அதிகமா ஏற்படுத்தும் ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால ஒரு ஏக்கத்தன்மையை கொடுத்துரும் ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தன்மையை கொடுக்கும் ஒரு சுப விசேஷம் சுப மாற்றம்

செயல்படுறது நல்லது யாரையும் காயப்படுத்தாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது ஒரு நல்ல உத்தவமான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி இந்த நேரத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்க கூடாது இந்த வாக்கு கொடுத்த வாக்கு நம்ம காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக அதிகம் அதில் யாருக்கும் எந்த ஒரு வாக்கும் கொடுக்காதீங்க குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காதீங்க நீங்க கடனே வாங்கினாலும் இந்த டைமிங்ல நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படிங்கிற ஒரு வாக்கு கொடுக்காதீங்க அதில் கொஞ்சம் தாழ்வான சூழ்நிலை ஏற்படும் அது ஆல்ரெடி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு வரலாம் இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் ஆல்ரெடி நிறைய பேருக்கு அப்படியே மேலோட்டமா அந்த சிம்டம்ஸ் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருக்கும் எனவே குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் பராமரிப்பு தேவை கொஞ்சம் சகிப்பு தன்மை தேவை கொஞ்சம் அரவணைச்சி விட்டு கொடுத்து நல்லது இந்த சைலன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனா நம்ம இந்த நேரத்துல அதிகமா யூஸ் பண்ணணும் பேச்செல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது இந்த நேரத்துல நீங்க இறங்கி போய் பேசினீங்கன்னா அவங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே உங்க ஆப்போசிட்ல உள்ளவங்க உங்ககிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படுத்துது இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்துது அதனால பேச்செல்லாம் நம்ம கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிறது நல்லது வார்த்தைகள்ல கொஞ்சம் நம்ம கவனமா செயல்படுறது நல்லது அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பராமரிச்சுட்டோம்னா ஃபேமிலி லைஃப் ரிலேட்டடா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லாம அழகா கடந்து வந்துடலாம் அடுத்ததாக காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா காதல் உறவு நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணும்போது சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோன்னா லவ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாதிரியான குழப்பம் ஒரு விதமான வருத்தம் கவலை இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கும் ஏன்னா சனியுடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதிகிறது அவ்வளோவா சிறப்பு இல்லை சனி நம்முடைய ராசிநாதனாக இருந்தாலும் அந்த கிரகம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி எல்லா விஷயத்துலையும் செக் பண்ணுறதுக்கான ஒரு கிரகம் நவ கிரகங்கள்லேயே சனி பகவானுக்கு மட்டும் ஈஸ்வரப்பட்ட சனி பகவான் தான் நீதி அவர் அவருடைய வேலையை கரெக்டா பாத்துருவாரு அதனால ஐந்தாம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால இந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு ஸ்டேபிள் இல்லாம ஒரு விதமான கவலை வருத்தம் இதெல்லாம் நம்மள அப்படியே சூழ்ந்து கொள்ளும் அதே மாதிரி குடும்பத்துல இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை குழப்பமும் வரும் புத்தி தெளிவு இருக்காது அது வந்து நம்ம இந்த காலகட்டத்துல பாக்குற ஒரு பெரிய மைனஸ் ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்த ஸ்தானம் சொல்லுவோம் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம திணறுவோம் அது வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கும் குறிப்பா அது காதல் உறவு சார்ந்த விஷயங்கள ஈடுபடுறவங்களுக்கு மேஜரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இந்த நேரத்தில் அந்த காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வீட்டில சொல்லாம இருக்கிறது நல்லது ஏன்னா இரண்டாம் இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு விதமான குழப்பத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த லவ் லெஷிப்ல இந்த நேரத்தில் மேஜரா நிறைய பேருக்கு பார்த்தோம் வீட்டுக்கு தெரிஞ்சிரும் அதனால ஒரு விதமான வருத்தம் கவலைகள் எல்லாம் ஏற்படலாம் ஆனா குரு பார்வையில ரெண்டாம் மடத்துல இருக்கிற ராகு ஆரம்பத்துல ரெட் சிக்னலை கொடுத்தாலும் அப்படியே போக போக மெல்ல மெல்ல அப்படியே அந்த கல்லையும் கரையை வச்சு ஒரு மாதிரி நமக்கு ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்துருவாரு அதெல்லாம் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் போக போக எல்லாமே சரி ஆயிடும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் காதல் உறவு வீட்டில சொல்றதுக்கு ஃபேவரான காலகட்டம் இல்ல சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது மற்றபடி காதல் உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே என்டையராக நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படுறது நல்லது ஓவரா கவலைப்படாம மைண்ட கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க எல்லாமே நமக்கு சுபமாவே முடியும் அடுத்தது இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் எட்டாம் இடம் ஒன்றாம் இடம் ஏழாம் இடம் இந்த இடங்கள்ல பாவகிரகங்கள் இன்ஃபுளு பண்ணும்போது அது இந்த திருமண முயற்சி திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில் பெருசா ஒரு நிம்மதியையோ பெருசா ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சில தடை தாமதம் தடுமாற்றங்கள் ஏற்படலாம் ஏன்னா இரண்டாம் இடத்திலையும் எட்டாம் இடத்திலயும் ராகு கேது இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பிடிக்காது வரக்கூடிய வரன்கள் மேக்சிமம் பார்த்தோம்னா பொருத்தமில்லாத வரன்களா வரும் திருமண முயற்சி சார்ந்த அந்த ப்ராசஸே ஒரு மாதிரி கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இது அப்படி தான் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விதமான குழப்பத்தோட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அது நம்முடைய அவசரத்துக்கு நடக்காது ஆனா அது நடக்கும் ஒரு சுப செய்தி சுப விசேஷம் குடும்பத்துல நிச்சயமாக உண்டு அது அப்படியே குழம்பி குழம்பி ஒரு மாதிரி ஏற்ற தாழ்வா ஆகிற மாதிரி ஆகி அது நமக்கு எண் ரிசல்ட் ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும் அதுல ஸ்டார்டிங்ல இருக்கிற குழப்பங்களை நினச்சி தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க திருமண முயற்சிகளை நம்பிக்கையோட செயல்படுத்துங்க திருமண முயற்சியில நிச்சயமா நல்ல செய்திகள் உண்டு ஆரம்பத்தில் நிறைய குழப்பம் இருக்கும் ஆனா அந்த குழப்பம் சரியாயிடும் அப்படிங்கிறது கருத்து அடுத்த திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையால நிறைய விரையச்சலு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படுறது நல்லது வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு ஒரு சிலர் பார்த்தோம்னா வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறது வாழ்க்கை துணையோட அதிகமா ஏதாச்சும் ஆர்குமெண்ட் பண்ணி பேசிக்காம இருக்கிறது இந்த அமைப்பு இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த நேரத்துல இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் குறிப்பா வாழ்க்கை துணை சார்ந்த சூழ்நிலைகள் எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா செயல் செயல்படுறது நல்லது அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படணும் மற்றபடி வாழ்க்கை துணைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல வாழ்க்கை துணையால அதிகமான மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது பொதுவா உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கோ ஏதாச்சும் மனவேதனைகள் ஏற்படலாம் சிம்பிளா சொல்லணும்னாக்கா அந்த திருமண வாழ்க்கையில ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஒரு மாதிரி குழப்பமான ஒரு சூழ்நிலை அது அப்படியே மேலோட்டமா நிலவுறதுக்கு வாய்ப்பு ஆல்ரெடி நிறைய பேருக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கும் ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஸோ இந்த சூழ்நிலையை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன ரெமடி அப்படின்னா ஒன்னே வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஆப்ஷன் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க குறிப்பாக தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஃபேமிலியை விட்டு வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய பேச்சு வார்த்தைகளை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணாலே போதும் எதையும் பெருசாக நம்ம மைண்டுக்கு ஏற்றிக்காம மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு சகிப்பு தன்மையோடு செயல்பட்டோனாக்கா எல்லாம் நமக்கு சுபமாகவும் நல்ல மாற்றமாகவும் அமையும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகள் சார்ந்த விஷயம் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள்ல ராகுக்கு எதுவும் ட்ரபிள் கொடுக்கல ஆனா சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கு நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நிறைய இதை கொடுத்துரும் நிறைய யோசனைகளை கொடுத்துரும் ஒரு சிலர் பார்த்தோன்னா குழந்தை பாகியம் சார்ந்த வகையில ஒரு சில மருத்துவ செலவுகளை மேற்கொண்டு அதுல ஒரு சில முயற்சிகளை எடுத்து அதுல ஒரு நல்ல செய்தியை அறுவடை செய்வாங்க ஆனா ஆரம்பத்துல கவலையை கொடுத்துரும் அது அப்படியே இந்த கவலையோட ஒரு சுப செய்தி மாற்றத்தை நோக்கி பயணி எனவே என்ற ரிசல்ட்ல நமக்கு பேவரான ஒரு செய்தி கிடைச்சிடும் நீ எதிர்பார்த்த அந்த சுப செய்தி நிச்சயமா கிடைச்சிடும் ஆனா ஆரம்பத்துல கவலையும் வருத்தமும் சூழ்ந்து கொள்ளும் ஆனா அதை நினைச்சு நீங்க ஓரா உரி பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா சனியுடைய பார்வை பொதுவா போதனா எந்த இடங்கள்ல பதியுதோ அந்த இடம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வீக் பண்ணும் கொஞ்சம் அதை அப்படியே ஸ்லோ பண்ணி கொடுக்கும் அதை அப்படியே கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொடுக்கும் அதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் தாமதமாகுது தடைப்படுதுன்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் என்ற ரிசல்ட் நமக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நிச்சயமா கொண்டு வந்து சேர்க்கும் அதே மாதிரி

நிறைய ஏஜ் ஆயிருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் நடக்கல அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு கவலை இயக்கம் சோ இந்த அமைப்பு இதை கொடுக்கும் சோ இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள கவனமா செயல்படுறது நல்லது ஓவர ஆர்குமெண்ட் எதுவும் இல்லாம அவர்களை கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் ஏன்னா சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கும் போது பிள்ளைகள் நீங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க அது ஏதோ ஒரு விதத்துல அப்படியே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வா போற மாதிரி இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்லது அடுத்தாக மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிருக்கு புத்தி ஸ்தானத்துல ஒரு சில கலக்கங்கள் இருக்கு இப்போ வந்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில குழப்பத்தன்மைகள் இருக்கும் ஏன்னா புத்தி ஸ்தானத்துல சனி பார்வை இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் சிந்தனை போராட்டம் அவங்களுடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமா ஒரு விஷயத்துல குழப்பமா இருக்குன்னா அதுல யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது மற்றபடி மறைந்த குரு நிறைந்து தருவார் இதுக்கு கல்விக்கு பொருந்தும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு சிறப்பாக உண்டு அதுல நிறைய பேர் பார்த்தோம்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலங்களில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அது வந்து நமக்கு இந்த நேரத்தில் இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி மாணவ மாணவிகள் ஒரு நல்ல காலேஜில் போய் பிளேஸ்மெண்ட் ஆவாங்க அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கு கல்வி சார்ந்த வகையில் அதிகமான சுபவிரை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் கல்விக்காக அதிகமா ஏதாச்சும் நம்ம செலவு செய்வோம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த நேரத்தில் நிறைய உண்டு ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணணும் வெறி மாணவ மாணவிகளுக்கு அதிகரிக்கும் ஆனா அது எந்த விஷயம் அப்படிங்கறத அந்த கன்க்ளூஷனுக்கு வரதுல ஒரு சில தடுமாற்றங்கள் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும் அதை மட்டும் மாணவ மாணவியல் கேட்ச் அவுட் பண்ணிட்டாங்கன்னா போதும் நேரத்தில் அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுத்துரும் உங்களுக்கு எது தேவைங்கிறத மட்டும் நீங்க கேட்ச் அவுட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்க கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை அந்த நேரத்தில் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம் கல்வி சார்ந்த வகையில் மேஜரா அந்த ட்ரபிளும் நான் சொல்லல மேஜரா எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா அந்த பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அந்த ஒரு விஷயத்துக்காக மைண்ட்ல நிறைய போராட்டம் நடக்கும் அதை மட்டும் நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கிளியர்னு அர்த்தம் அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது மற்றபடி எந்த விஷயத்திலும் பெருசா ட்ரபிள் இல்லை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில கேது வந்து அஷ்டமத்துல தனித்த கேதுவா இருக்காரு குரு பார்வையும் சனி பார்வையும் எதுவும் இல்லை இந்த அமைப்புல கேது அஷ்டமத்தில இருக்கிறது அவ்வளோவா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கிற கேது ஹெல்த் ரீதியா ஒரு விதமான ஏற்றுத்தாழ்வுகளை ஏற்படுத்துது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது இந்த நேரத்தில் மருத்துவ செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குறிப்பாக அந்த கழிவு நீக்க உறுப்புகள் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது கேது அமர்ந்து இடம் வந்து பகை வீடு சிம்மத்துடைய வீடு அதுல வந்து இந்த உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிரச்சனை அதாவது அந்த வயிற்றுக்கு கீழ இருக்கிற பகுதிகளில் ஏற்படலாம் அதாவது அதுல நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படணும் அதே போல கடந்த காலகட்டங்களில் தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சு தந்தையோடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நிவர்த்தி ஆயிடும் மகர ராசி மகர ராசியுடைய நட்சத்திரம் எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா கடந்த ரெண்டு வருஷமாவே பார்த்தோம்னா ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் ஹெல்த் ரீதியா நிறைய செலவு மன ரீதியா ஒரு நிம்மதி இல்ல அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் எடுத்துட்டு போனச்சு இப்போ கேது அஷ்டமத்துல இருக்கிறதும் அதோட கண்டினியூட்டியே இது காமிக்குது ஆனா கடந்த காலகட்டத்த அளவுக்கு இது எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்னு பாக்கும்போது அது அந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்காது பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே தெரியாது ஆல்ரெடி இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கடந்து வந்துடும் அதன் வகையில் இதை நான் ஃபேவர்னு சொல்லுவேன் ஆனா ஹெல்த் வைஸா நீங்க கொஞ்சம் கான்சியஸா இருக்கிறது முயற்சி பண்ணுங்க ஹெலிங் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுக்கான நிவர்த்தி என்ன அப்படிங்கறத கொஞ்சம் தேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க ஸோ அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பலன்களை கொடுக்கும் பொதுவாக கேது வந்து அஷ்டமத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ஹெல்த் ரீதியாக ஏதாச்சும் பயத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதுக்கு நான் நிவர்த்தியை சிறப்பான முறையில் கொடுக்குது எனவே ஆரம்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனால் அதுக்கான எண்ட் ரிசல்ட் அதுக்கான எண்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அது முழுமையான நிவர்த்தியை கொடுத்துருது ஸோ அதுதான் வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸான விஷயம் கேது வந்து ஞானக்காரகன் மன ரீதியாக நிறைய செக் பாயிண்ட்லாம் வைக்கும் என்னென்னமோ யோசிப்போம் மைண்ட் ரிலாக்ஸாகவே இருக்காது ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும் தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் டயத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது நிறைய அலைச்சல் இருக்கும் இதெல்லாம் அஷ்டமத்தில் இருக்கிற கேது டிஃபால்ட்டா ஏற்படுத்தும் அதே மாதிரி சுற்றுப்புற தூமையை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது நல்லது ஏன்னா அந்த விச ஜந்துக்களுடைய ஆபத்து விச ஜந்துக்களால் ஒரு சில தொந்தரவு இதெல்லாம் ஏற்படலாம் அல்ல சுற்றுப்புறத்தை இப்போ தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கிற கேது தவறுதலான முடிவுகளை எடுக்க வைக்கும் இப்போ மைண்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு தப்பு தப்பா யோசிக்கும் லோ கான்பிடன்ட்ல இருப்போம் ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்குமா ஒரு கன்ஃபியூஷன் லோ கான்பிடன்ஸ் மைண்ட் தப்பு தப்பா யோசிக்கிறது இதெல்லாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இது அஷ்டமத்தில் இருக்கிற கேது டிஃபால்ட்டா ஏற்படுத்தும் எனவே மனம் போன போக்குல போகாம மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க தெய்வ வழிபாட்டோட நம்ம கடந்து வரும்போது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இருக்கிற பாரத்தெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம் அதனால இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க அது ரொம்ப சிறப்பான ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிச்சயமா கொடுக்கும் மற்றபடி இந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு ராகு கேது இது ஸ்தலங்களுக்கு போயிட்டு அதுவும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்தில் கண்டிப்பா மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு பிராக்டிக்ஸ் நீங்க அதிகமாக பண்ணணும் நல்லா மெடிடேட் பண்ணுங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க மைண்டை உங்களுடைய கண்ட்ரோல்ல அத்தாரிட்டி எடுங்க அதை நம்ம கொஞ்சம் பராமரிச்சாலே எல்லாமே நமக்கு சுபமாகவும் நல்ல ஒரு மாற்றமாகவும் அமையும் இந்த கிரக அமைப்பு எல்லாமே வந்து பார்த்தோம்னா சின்ன விஷயத்த பெருசா காமிக்கும் ஆனா அதுக்குள்ள நம்ம மூழ்கும் போது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதலை ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கும் எனவே ஆரம்பத்தை பார்த்து யாரும் பயப்படாதீங்க பைனலா நம்ம பார்க்கும் இது ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான மனநிலையை நிச்சயமா கொடுக்கும் ஸோ வெயிட் பண்ணி அதை நீங்க ஃபீல் பண்றதுக்கு தயாராகுங்க மற்றபடி பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லை கொஞ்சம் மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும் ஆனா அது தானாவே சரியாயிடும் பொறுமையா நீங்க அப்படியே கையை கட்டிட்டு வாட்ச் பண்ணுங்க என்னதான் நடக்குது அப்படிங்கறத ஜஸ்ட் நீங்க அப்படியே ரியலைஸ் பண்ணுங்க அப்படியே கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க நீ என் ரிசல்ட்டை பார்க்கும் இதுக்குதான் நம்ம இவ்வளவு அலட்டிட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையே பைனலா உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும் இல்லை எதை நினைச்சு கவலைப்படாம மைண்ட் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க எல்லாமே நமக்கு சுபமாக இப்போ நீங்க வரைக்கும் பார்த்து இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காமல் கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன செக்ஷனில் சொல்லுங்கள் கமாண்ட் அது சொல்லுங்க அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப இருக்கும் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும் எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது

நவயோக தசை நடக்குது பாவஸ்தானங்களுடைய திசை நடக்குது அப்படிங்கற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியை எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருக்கான்னு ஒரு வாடி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும் அது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவும் நமக்கு கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு ஒரு ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டோட லிங்க் தர மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் நட்சத்திரம் இதுக்கெல்லாம் நாங்க பொது பலன்கள் ஒரு பிரிப்பேரா நாங்க போட்டிருக்கோம் அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க பதிவுகளை நீங்க பார்க்கும் போது உங்களை பற்றிய ஒரு புரிதல் ஒரு தெளிவு அந்த பதிவுகளின் மூலமா நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும் அதுல உங்களுடைய பிறப்பு முதல் உடைய எதிர்காலம் வரை டோட்டலா ஏ டு விசிட் தெளிவா அதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம் அந்த பதிவுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy Valdikal Nandri.